எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க தேவயானி பேசுறேன். 2002ஆம் ஆண்டுல ரிலீஸ் ஆன ஃபிலிம் அழகி. அந்த ஃபிலிம் மறுபடியும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 22 வருஷமா கழிச்சிட்டு ரீ ரிலீஸ் ஆக போகுது உங்களுக்காக. அழகி ஃபிலிம் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் ஃபிலிம். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆனதப்புறம் நான் முதல் சைன் பண்ண தமிழ் படம்னு சொன்னா அது அழகி தான். டைரக்டர் ThankarBachan சார் கூட நான் ஏற்கனவே நிறைய படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். வெரி வெரி ஹார்ட் ஒர்க்கிங் கேமராமேன்னு சொல்லலாம். And a very very good director. அழகி படத்துல நடிக்க சொல்லி அவர் வந்து எனக்கு கதை சொல்லி இந்த படம் நீங்க கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லி சார் வந்தாரு. ரொம்ப அருமையான ஒரு லவ் ஸ்டோரியா இருந்தது அழகி. இந்த படத்துல வந்து காஸ்டிங்னு சொன்னா எனக்கு அருமையான காஸ்ட் இந்த ஃபிலிம்ல. Like Parthiban sir is there, and then NandithaDass ma'am is there, and I am playing the wife's role, and Vivek sir and நிறைய நிறைய பிரமிட் நட்ராஜன் சார், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இந்த ஃபிலிம்ல நடிச்சிருக்காங்க. எனக்கு என்னோட இதில் வந்து என்னோட கரியர்ல பார்த்தீங்கன்னா அழகி ஃபிலிம் வந்து ஒரு முக்கியமான ஃபிலிம். அழகி ஃபிலிம்ல வந்து towards the end of the film ஒரு சாங் சீக்வன்ஸ் இருக்கு. நானும் ஹஸ்பண்டும் ஃபேமிலி எல்லாரும் வந்து பிரமிட் நட்ராஜன் சாரோட வீட்டுக்கு நாங்கள் விருந்துக்கு போயிருப்போம். அண்ட் அந்த சாங்ல என்ன நடக்குதுன்னா ஒரு வைஃப் எப்படி தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுக்க மாட்டா, அந்த ஒரு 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 விஷயம் வந்து அந்த சாங்ல காமிப்பாங்க. ஸோ நாங்க வந்து அதை ஷூட்டிங் பண்ணும்போது லிட்ரலி <laughs> எனக்கு வந்து அதை ஷூட்டிங் பண்ணும்போது அந்த அந்த மியூசிக்கல் சேர்ஸ்ல தான் அது நடக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து நிறைய சேர்ஸ் இருக்கும். நானும் நந்திதா மேமும் ஓடிட்டு இருப்போம், நிறைய லேடிஸ் ஓடிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லாரும் கம்மியாயி கம்மியாயி கடைசியில 2 சீட்டு தான் இருக்கும், கடைசியில ஒரு சீட்டு தான் இருக்கும். அந்த ஒரு சீட்டுக்காக அவங்க நானும் எப்படி மாத்தி மாத்தி போராடுறோம் ஜெயிக்கிறதுக்கு. So my character wants to win because she is the wife. She cannot lose இல்லையா? அண்ட் அந்த சாங் அந்த பண்ணும்போது அந்த ஒரு சீட்டுக்காக ரவுண்ட் ரவுண்டா நாங்க ஓடும்போது ஒரு ஸ்டேஜ்ல வந்து மியூசிக் ஆஃப் ஆயிடும். நான் நந்திதா மேம் அப்படி தள்ளிடுவேன், அவங்க விழுந்துடுவாங்க. நான் போய் அந்த சீட்ல போய் பிடிவாதமா உட்காந்துடுவேன். That shows that I loved that part. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எதுக்குன்னா it's a women's உண்மையான ஒரு ஃபீலிங். அதை ஷூட்டிங் பண்ணும்போது கூட அதே இமோஷனோட நாங்க பண்ணோம்.
<laughs> It was nice.
I can't believe it's 22 years since I did ’அழகி’. I remember the first time that ThankarBachan came to me about the film was in 2001. And that time he didn't speak much English, and I obviously didn't know, I barely knew a little bit of Tamil. But he was so passionate in the way he told the story. I remember that I could not understand the full story, but his passion and his deep commitment to this story and the fact that he so wanted to tell this story was so evident that on an instinct I just said yes. So I'm really happy that I did the film and really excited that the film is going to be, re-released after all these years. And that generation would have seen it, but the younger people may not have seen it. So it'll be quite a treat, I think, for them. There are many memories from that film, but obviously it's 22 years, so they've all become a little foggy. But I remember that I was struggling with my dialogues, and Parthiban had to hold a paper literally hiding his face, because there was a long paragraph that Dhanalakshmi says with all emotions, and he was holding the paper, and your eyeline has to be maintained, so he would keep sort of pulling the paper up so that I could keep reading, and so that it doesn't look like I'm reading, and still being very emotional with tears in my eyes and all of that. And the whole team was very, very supportive and very passionate, and they didn't make me feel like I was an outsider, that somebody who didn't know Tamil and who was struggling or anything like that. So ’அழகி’ was definitely a very memorable experience. There are many beautiful songs in the film. Ilaiyaraaja ji has done the composition, and he's such a master, and I have so many lovely memories, especially that Paattu Cholli, Paadu Cholli. I think, yeah, that was the film. That was a song that was very, very sort of hummable. In fact, wherever I go in the world, if I meet a Tamilian, the first thing they will say, ’அழகி’, ’அழகி’, I've seen ’அழகி’, and they keep calling me Dhanalakshmi. So Dhanam. <laughs> So that's something, there's a direct connection that I feel with the Tamilians anywhere in the world that I go. Thangar has been telling me for a long time that he's going to make an ’அழகி’ 2. In fact, Parthiban has also been telling me that. They've been threatening me for long, and I'm waiting for that call when they will call me and say, yes, let's do ’அழகி’ 2. And I wonder what's going to happen. This unrequited love, this childhood lovely love story, and how they meet again. I don't want to be a spoiler and don't want to tell you everything, but I'd be very curious to do an ’அழகி’ 2.